லாட்டரி கெஸிங் இதை நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறது முன்னாடி நம்ம வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் வந்து ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 19-10-2025க்கான கெஸிங் இதை நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 18ஆம் தேதிக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 982 அடிச்சிருக்காங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த ஆல் போர்டில் 4-0 வந்து எடுத்துருந்தோம் டெய்லி சார்ட் வச்சு. அடுத்தபடியாக நம்ம வீக்லி சார்ட் வச்சு 9 அப்படின்னா ரெண்டாம் நம்பர் எடுத்திருந்தோம். ஆனால் நம்ம எடுத்த நம்பர்ஸ் 4-0 கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் 9-2 வீக்லி சார்ட் வச்சுருக்கீங்க நமக்கு 9 ரெண்டாம் நம்பரும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, வாங்க நம்ம வந்து 19ஆம் தேதிக்கான கெஸிங்க நம்ம வந்து பார்க்கலாம். டைமில் நம்ம பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நம்ம வீக்லி சார்ட் வச்சு நம்ம ஆல் போர்டு நம்பர்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமைக்கான வீக்லி சார்ட் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 டேஸ் ரிசல்ட்டை நம்ம எடுத்துக்கலாம். இதில் 0 28, இந்த 0 28 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 0 28 போட்டு வரோம். இதில் ரூட் ஆப்ஷன் 2 டைம்ஸ் போட்டு தான் நம்ம வந்து எடுக்க வரோம். இதோட ஃபார்முலா நம்பர் பார்த்தீங்கன்னா 542. ஓகேவா? 542. இதில் பார்த்தீங்கன்னா புள்ளிக்கு முதல் கூடிய ரெண்டு நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர் பார்த்தீங்கன்னா 1 0ன்னு கிடைச்சிருக்கு. ஓகேவா? 1 அல்லது 0 தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 0 28 வச்சு அடிக்கல நமக்கு 1 அல்லது 0ன்னு கிடைச்சிருக்கு. இதில் 1ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 167. 167 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டு என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா 167 ரூட் ஆப்ஷன் 542 போட்டு அடிக்கல நமக்கு பார்த்தீங்கன்னா முதல் கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 7 அப்படின்னா 9 தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து 167 வச்சு அடிக்கல நமக்கு 7 அல்லது 9ஆம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. இதில் 7ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 170. 170 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டு என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம 170 ரூட் ஆப்ஷன் 542 போடையில் நமக்கு முதல் கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 2 அப்படின்னா 5. ஓகேவா? 2 அல்லது 5 தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம 170 வச்சு அடிக்கல நமக்கு 2 அல்லது 5ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. இதில் 5ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 935. 935 வச்சு நம்ம என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா 935 ரூட் ஆப்ஷன் 542 போட்டு அடிக்கல நமக்கு பார்த்தீங்கன்னா முதல் கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 4 அல்லது 0. ஓகேவா? நேற்று நம்ம இதே நம்பர்ஸ் தான் கொடுத்தோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கணக்கில் வீக்லி சார்ட்டில் இந்த நம்பர் தான் வருது. கணிப்பில் வந்துச்சுனாலும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? 935 வச்சு நமக்கு 4 அல்லது 0 தான் நமக்கு வந்து வீக்லி சார்ட் பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடைச்ச நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா நேற்று 9 2 கிடைச்ச மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 4 0 தான் நமக்கு வந்து கிடைக்கிது. உங்கள் கணிப்பில் ஒத்து வர மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாட்டி விட்டுருங்க. ஓகேவா?
ஓகே மல்லி, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ண மாதிரி இருந்தால் பார்த்தீங்கன்னா 4 அல்லது 0 வந்து ட்ரை பண்ணுங்கள். வர்றதுக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. அடுத்தபடி இன்னொரு நம்பர்ஸ் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் வந்து கொடுத்துற வீடியோ போடலை, ஆனால் ஏபிபிசி மேட்ச் பண்ணி கொடுத்துறேன். இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா 8 அப்படின்னா 7லேருந்து ஒரு நம்பர்ஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? பார்த்தீங்கன்னா ஏபிபிசிசி வந்து நம்ம வந்து 4 நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 84 48 74 47 08 80 07 70ன்ட்டு நம்ம 4 நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த நம்பர்ஸ் எல்லாம் உங்கள் கணிப்பில் வர மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஓகே மல்லி, நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளா டிஆர் பார்த்தீங்கன்னா நம்பர் வைக்கிற மாதிரி தான் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கப்பல. புக்கிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 81 29 88 12 96. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேஎல் டீட்டெயில்ஸ்னு வந்து சென்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து புக்கிங் டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்பாங்க. வின்னிங் அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்தில் கொடுத்துருவாங்க. நம்பிக்கையான ஒருத்தங்க தான். நீங்கள் வந்து தைரியமாக நீங்கள் வந்து நம்பர் வச்சுக்கலாம். ஓகேவா? கடைசி 10 நிமிஷம் முன்னாடி நீங்கள் வந்து நம்பர் வச்சுங்க. ஓகே மக்கள், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணி நம்ம வச்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஓகே மக்களே, மீண்டும் நாளைக்கான சிறப்பான கசிங்களை சந்திப்போம். ஓகேவா?